காயத்ரி, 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 தற்காலிகமாக உங்களை பிரிந்து செல்கிறேன். ஒருவேளை இதுவே நிரந்தர பிரிவாகவும் இருக்கலாம். மன்னிக்கவும்.
அண்ணா, நான் உள்ள வரலாமா?
வலது காலை எடுத்து வச்சு உள்ளவான்னு சென்டிமெண்டலா பேசுறதுக்கு இதுக்கு நேரம் இல்லம்மா. இது உன் வீடு, நீ வந்ததே போதும், உள்ளவா.
அண்ணா,
காயத்ரி, நீ என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன்னு வாசல் கதவை திறந்தே வச்சிருக்கேன், ராத்திரியில கூட. ஏன்னா நீ படிதாண்டி போனதே பாதி ராத்திரியில தானே.
விடியுங்கிற நம்பிக்கையில தான் நான் ராத்திரியில கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். மறுபடியும் இந்த வீட்டுக்கே திரும்பி வர்ற மாதிரி என் கதை முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அட்ரஸ் தப்பா எழுதின லெட்டர்லாம் அனுப்பிச்ச இடத்துக்கு தான் திரும்பி வரும். இது சகஜம். நம்ம கிட்ட பணம் இருக்கு, உன் கண்ணீரை மட்டுமல்ல கலங்க தொடச்சிடலாம். சரி சரி, வீணா மனசு போட்டு குழப்பிக்காத, உள்ள போய் ரெஸ்ட் எடு. மத்தது இந்த அண்ணன் கவனிச்சுக்கிறேன். உள்ள தைரியமா போமா, போ. எங்கேயோ பறக்கிற ஏரோப்ளைன இருந்த இடத்துல இருந்தே இறக்குற ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டே உன்னை இங்க வரவழைச்சேன் பாத்தியா? That is Rajadurai.
Marimuthu என்ன என்ன விஷயம்? யாரை தேடுறீங்க?
என் சம்சாரத்தை வீட்டுல காணோம், எங்க போனானே தெரியல. அதான்.
காயத்ரிமா அவங்க பங்களாவுக்கே போயிட்டாங்களே.
என்னடா சொல்ற?
ஆமாண்ண, அவங்க அண்ணன் வீட்டுக்கு போனத என் கண்ணால பார்த்தனே.
என்னமோ உன்னை சக்தி உள்ள தெய்வங்கிறாங்க, தப்பு நடக்கிற இடத்துக்கு வருவ, தர்மத்தை காப்பாத்துவேங்கிறாங்க. எல்லாம் வெறும் பேச்சுக்கு தானா? மனசரியே என் தங்கச்சி என்ன பார்த்து போடா வெளியேன்னு ஒரு நாயை விரட்டின மாதிரி விரட்டினா. நான் மனம் குமரி போய் வந்தேன். அப்பவும் நீ மனசு இறங்குனதா தெரியல. உன் அருள்வாக்க காரணம் காட்டி இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சவ சொன்ன வார்த்தை மீறி சொந்த வீட்டுக்கே போயிட்டா. அவளே உன்னால தடுத்து நிறுத்த முடியல. அப்புறம் என்ன? சத்தியமா சொல்றேன், இந்த பைத்தியக்காரனுக்கு நீயோட புத்தி தெளிஞ்சிருச்சு. உன் மேல இந்த பக்தியும் போயிடுச்சு. மருவத்தூருங்கிற பேரையே என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன். ஆமா, அழிச்சிட்டேன்.
மாரிமுத்து, மாரிமுத்து, மேல்மருவத்தூர் கோயில்ல இருந்து வர்றோம்.
நீங்க என்ன விஷயம்?
மாரிமுத்து, பெரிய பாடகர்களுக்கே கிடைக்காத பெரும் பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. ஆடிப்பூர திருவிழாவுல கோயில்ல நீ வந்து பாடணுங்கிறத அம்மாவுடைய அருள்வாக்கு.
ஆமாங்க. ஒரு காலத்துல மேல்மருவத்தூர் பக்தனா, வழிபாட்டு மன்ற தலைவனா, செவ்வாட தொண்டனா இருந்த மாரிமுத்து மாறி ரொம்ப காலம் ஆச்சு. தயவு செஞ்சு இனிமே அந்த கோயில் பேர் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள வராதீங்க. இனிமே நான் எங்கேயும் வந்து பாட தயாரா இல்ல.
என்னப்பா இப்படி சொல்ற? நீ தான் பாடணுங்கிறது அம்மாவுடைய உத்தரவு.
மன்னிக்கணும், அதுக்கு நீங்க வேற ஆளா பாருங்க.
என்ன பாட மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு? இப்ப என்ன செய்யறது? மாரிமுத்து தான் பாடணுங்கிறது அம்மாவுடைய கட்டளை. அதை மாத்திர சக்தி நமக்கு ஏது? ஆடிப்பூர திருவிழா அன்னைக்கு மாரிமுத்து பாடுவார்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுவோம். அதுக்கு பிறகு அம்மா நடத்தி வைப்பா.
நீங்க யாருமா?
என்னப்பா என்ன போய் தெரியாத மாதிரி யாருன்னு கேக்குறியே? நல்லா பாரு, என்ன இதுக்கு முன்னால பார்த்ததில்ல?
எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட முகம் மாதிரி தெரியுது. ஆனா நீங்க யாரு, நான் உங்களை எங்க பார்த்திருக்கேன், அதுதான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன்னோட மனநிலை அப்படி. என்ன செய்யறது, சில நேரம் நல்லவங்களையும் சோதிக்கிற கட்டாயத்துக்கு அந்த மருவத்தூர் ஆளாயிடுறா.
தயவு செஞ்சு அந்த மேல்மருவத்தூர் அம்மனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க.
ஏன்பா தாய பத்தி சொன்னதும் தீய தொட்ட மாதிரி பதற?
என் கண்ணீருக்கு காரணமானவளே அவதாமா. முழு மனசோட நம்பி இருந்த என்ன ஒரு முட்டாளாக்கிட்டான்.
ஐயோ பாவம், ஊரையெல்லாம் வாழ வைக்கிற அவ உன்னை மட்டும் ஏப்பா அப்படி சோதிக்கிறா?
அவ ஒரு கல்லஞ்ச காரியமா. பக்தர்களை சோதிக்கிறதே அவளுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
பிள்ளையே வெறுக்கிற அளவுக்கு ஒரு பெத்தவ நடந்துக்கிறானா நிச்சயம் அவன் மனசு கல்லுதான்ப்பா. அவ கோவிலுக்கு நீ பாட வரமாட்டேன்னு சொன்னதுலயே அர்த்தம் இருக்கு.
அம்மா, அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்ட? ஆடிப்பூர திருவிழாவுல உன் பாட்டை கேட்கணும்னு ஆசையோட காத்துட்டு இருக்கிறவங்கள நானும் ஒருத்தி. நீ அங்க வரமாட்டேன்னு தெரியும், அதனால்தான் உன் பாட்டை கேட்கறதுக்காக நானே உன் வீடு தேடி வந்திருக்கேன்.
மன்னிக்கணுமா, இப்ப எல்லாம் நான் அந்த மருவத்தூராளை பத்தி பாடுறதை விட்டு.
நான் ஒண்ணும் அவளை பத்தி பாட சொல்லலையே, உன் பாட்டை கேட்கணும்னு ஆசையோட வந்திருக்கேன். நீ ஒண்ணும் மத்தவங்கள பத்தி பாட வேண்டாம், உன்னை பெத்தவளை பத்தி பாடலாம் இல்லையா?
ஓ, தாராளமா பாடலாம். என்ன பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த அந்த உத்தமியை பத்தி எத்தனை பாட்டு வேணாலும் பாடலாமா?
பாடுப்பா, உன் பாட்டை காது குளிர கேட்டு நாளாச்சு.
உங்க ஆசைக்காக மட்டும் இல்லம்மா, என் தாயை பத்தி பாடுறது என் மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்.
என்னை பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. என்னை பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. நான் படைச்ச ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, என்ன நீதானே தமிழெடுத்து பாடும்படி வச்ச. நான் படைச்ச ஞானமெல்லாம் நீ கொடுத்த பிச்சை, என்னை நீதானே தமிழெடுத்து பாடும்படி வச்ச. ஆத்தானி ஆலமரம் நான் உனது விழுது, ஆத்தானி ஆலமரம் நான் உனது விழுது, உன் அடி நிழலில் குடியிருப்பேன் பாதங்களை தொழுது. பெத்தவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க.
ஏழை வீட்டில் எரிவது நீ ஏத்தி வச்ச விளக்கு, என் ஏழு ஜென்ம புண்ணியந்தான் மகனானேன் உனக்கு. ஏழை வீட்டில் எரிவது நீ ஏத்தி வச்ச விளக்கு, என் ஏழு ஜென்ம புண்ணியந்தான் மகனானேன் உனக்கு. கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான், கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிறவ நீதான். அந்த கூழ் குடிச்ச வாயாலே வாழ்த்தரவ நீதான், அந்த கூழ் குடிச்ச வாயாலே வாழ்த்தரவ நீதான். வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்ச பூசி வருவே, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவே. வட்ட வட்ட பொட்டு வச்சு மஞ்ச பூசி வருவே, நீ வளர்த்த புள்ள நான் விரும்பி கேட்டதெல்லாம் தருவே. கால் முளைச்சு கை முளைச்சு நேரில் வந்த தெய்வம், கால் முளைச்சு கை முளைச்சு நேரில் வந்த தெய்வம், உன் கண்மலரும் கருணைதானே மாடு மனை செல்வம். பெத்தவளே பெரியவளே உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்க, அதில் உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்க. என்னை பெத்தவளே பெரியவளே, பெத்தவளே பெரியவளே.
மாரிமுத்து, மாரிமுத்து, உனக்கு ரொம்ப பெரிய மனசுப்பா. அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நீ பாட வர மறுத்தாலும் கடைசியில மனசு மாறி மருவத்தூருக்கு வந்து பாடி எங்க மனசெல்லாம் குளிர வச்சிட்டப்பா. இந்தா.
யோ இருங்கயா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் எப்பயா கோயிலுக்கு வந்து பாடினேன்?
என்னங்க இப்படி சொல்றீங்க? திருவிழாவுக்கு வந்திருந்தீங்க, பாடுனீங்க.
நன்றி சொல்ல மேடைக்கு வந்தோம், அதுக்குள்ள நீங்க புறப்பட்டீங்க.
ஏன் வீணா வந்து இப்படி மனசை குழப்புறீங்க? நான் கச்சேரிக்கு வரமாட்டேன்னு சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பாராட்டுற மாதிரி வந்து பரியாசம் பண்றீங்க.
இல்ல மாரிமுத்து.
யோ நான் மரியாதையா சொல்றேன், வெளியே போங்கய்யா.
மாரிமுத்து,
யோ வெளியே போங்க. என்ன அப்பா?
என்ன பாட்டியா?
அம்மா வாங்கம்மா வாங்க, நல்ல நேரத்துல வந்தீங்க. நான் உங்களுக்கு முன்னால தானே பாட்டு பாடினேன். அவங்க எல்லாம் வந்து நான் கோவில்ல பாடினேன்னு சொல்றாங்கம்மா.
அவங்க சொல்றது உண்மைதான்ப்பா.
அம்மா
என் முன்னால பாடினாலே என் பக்தர்கள் அத்தனை பேருக்கு முன்னால பாடினதா தானே அர்த்தம். இந்த அன்னையோட காது குளிர கேட்ட அந்த பாட்டை இந்த அகிலாண்டமே கேட்டதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே.
அம்மா நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க யாருமா? யாருமா நீங்க?
நானா?
அம்மா, அம்மா, இந்த ஏழையோட வீடு தேடி வந்திருக்கிறது நீயா? நீயா தாயே?
ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் என்ன தேடி வரும்போது ஒரு பக்தனை தேடி நான் வரக்கூடாதா?
தாயே, உன்னோட பெருமை தெரியாம என் மனநிலையில உன்னை பத்தி நான் தப்பா பேசிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா.
சுயநலத்தை பெருசா மதிக்கிறவன் எனக்கு பக்தனா இருக்க முடியாது. நீ ஊர் சந்தோஷத்துக்காகவும் உலக சமாதானத்துக்காகவும் பாடுபடு. உன்னுடைய சந்தோஷத்தையும் உன் குடும்ப சமாதானத்தையும் இந்த தாய் பாத்துக்குவா.